சாமி அன்னதானம், சாமி அன்னதானம்.
தென்காசி லைஃப் ஃபாலோவர்ஸுக்கு இன்றைய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷமே நாங்கள் இந்த பதிவு பண்ணியிருக்கோம். மீண்டும் இந்த பதிவை கொடுக்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்தால் ஐயப்ப பக்தர்களுக்கு கொண்டாட்டம். எல்லாரும் மாலை போட்டு விரதம் இருந்து பக்தி பயணம் மேற்கொள்ளுதாங்க. தமிழ்நாட்டில இருந்து கேரளாவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு நுழைவாயில்ல ஒண்ணுதான் செங்கோட்டை பகுதி. இந்த ஐயப்ப பக்தர்கள் போகும் வழியில இந்த பாதை முக்கிய பாதையா இருக்கு. ரெண்டாவது, ஐயப்ப பக்தர்கள் இனி ஒரு விரும்ப காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழியாக செல்கின்ற போது அச்சன் கோயில் ஐயப்பனையும் ஆரியங்காவு ஐயப்பனையும் அப்புறம் வந்து குளத்துப்புழா ஐயப்பனையும் பார்த்து செல்வதற்கான வாய்ப்பு இந்த தடத்துல கிடைக்கும். அதோடு சுற்றுலா தலமான குற்றாலமும் இருக்கு. குற்றாலம் கோயில்களையும் பார்த்து தென்காசி கோவிலையும் பார்த்து அந்த பயணம் புனித பயணத்தை இனிய பயணமாக மாற்றுறாங்க. மகிழ்ச்சி. இந்த செங்கோட்டையில நிறைய செல்வந்தர்கள் இருந்திருக்காங்க, இருக்காங்க. இந்த சிந்தனை செங்கோட்டைக்காரங்க யாருக்குமே வரல. சபரிமலை செல்லக்கூடிய பக்தர்கள் நம்ம ஊரை கடந்து போறாங்க, அவங்களுக்கு ஒரு அடிப்படை வசதி பண்ணலாமே அப்படின்னு மதுரையில் வாழக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா, ஐயப்பனின் தீவிர பக்தர் பழனியப்பன் அவர்கள், அவர் வந்து ஒரு டிராவல் ஏஜென்சி வச்சிருக்காங்க, முருகன் டிராவல்ஸ் வச்சிருக்காங்க. அவருக்கு ஒரு எண்ணம் உதித்திருக்கு, இந்த இடத்துல ஒரு இடத்த வாங்கி அங்க ஒரு அருமையான ஒரு குடில கட்டி இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு எந்த கட்டணமும் இல்லாம கழிப்பிடம், குளியலிடம், உணவு, அதோட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சூடான சுக்கு காப்பி, ஆரோக்கியமான ஒரு உணவை கொடுக்குறாங்க. நான் வந்து திரு பழனியப்பன் அவர்களிடம் பேசினேன், எப்படியா இந்த எண்ணம் உங்களுக்கு உதித்தது என்ன? ஐயப்பன் கொடுத்த கருணை ஐயான்னு சொல்லிட்டாரு ஒரே வார்த்தையில. ஒரு பணம் யார்கிட்ட வேணாலும் இருக்கலாங்க, யாத்திரை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு எந்த கட்டணமும் இல்லாம அன்பான உபசரிப்போட 10 ஸ்டாஃப், ஒரு மேனேஜர், 4 குக்கு, மெயின்டெனன்ஸு, கிளீனிங், இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வகையான இங்க ரொம்ப சுத்தமா ஆரோக்கியமான ஒரு உணவை கொடுக்காங்க. அந்த உணவுல கூட யாத்திரையில் உணவருந்துவதற்கு எப்படி உணவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கூழ் உணவாகவே கொடுக்காங்க. ஆனால் அது ஒரு சக்தி மிகுந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுற்றுலா தலங்கள் நான் பார்த்துருக்கேன். ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு போகும்போதெல்லாம் வந்து நிறைய ஹோட்டல்ஸில் நிறையா ஸ்டாஃப் போட்டு கையை மறித்து சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க ஹோட்டல்பாங்க. இங்கேயும் அதே மாதிரி நடக்கு. ஐயப்ப பக்தர்களை உங்களுக்கான ஆரோக்கியமான உணவு இருக்கு, கழிப்பிடம் இருக்கு, தண்ணீர் இருக்கு, வாங்க வாங்கன்னு ஒரு ஸ்டாஃபே நின்று சொல்றாரு. அப்படித்தானே? திரு பழனியப்பன் அவர்களுடைய உயர்ந்த எண்ணத்தை பார்த்தீங்களா? இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேல மெயின்லேயே இருக்கு. செங்கோட்டையில இருந்து கேரளாவுக்கு செல்லும் பாதை, செங்கோட்டை ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடு புளியரை போகிறதுக்கு முன்னாடி கட்டளை குறிப்பை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த திரு பழனியப்பன் அவர்களுடைய ஐயப்ப பக்தர்களுக்கான சேவை நிலையம். ஸோ வந்து பழனியப்பன் போன்றவர்களை வாழ்த்துவோம். அவர்களை போன்றவர்கள் உருவாக வேண்டுங்கிறது தான் நாங்கள் ஆண்டுதோறும் இந்த பதிவை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எனக்குமே இது ரெண்டாவது வாய்ப்பாயிருச்சு. கடந்த ஆண்டு 2023 பதிஞ்சோம். அப்போ பழனியப்பன் அவர்கள்ட்ட நாங்கள் அலைபேசியில் பேசும்போது, ஐயா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கியா, நீங்கள் பதிவு பண்ணீங்க, நான் விளம்பரத்தை விரும்பலை, ஆனால் நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை வெளியே சொல்லி நிறைய பேர் என்ன வாழ்த்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஆண்டுகள்ல அவர் என்ன பண்றாரு, இன்னும் இம்ப்ரூவ் பண்றாரு. இந்த தேசிய நெடுஞ்சாலையில நெடுஞ்சாலைத்துறை போக்குவரத்தை சரி பண்றதுக்கு ஏன்னா தடுப்பு சுவர்கள் வச்சிருக்காங்க. அப்போ இங்க வண்டி நிறுத்துறதுல கொஞ்சம் சிரமம். உடனே பக்கத்து இடத்த வாங்கி ஒரு பார்க்கிங் வசதியையும் பண்ணிட்டாரு திரு பழனியப்பன் அவர்கள். ஐயப்ப பக்தருடைய வாகனத்தை நம்ம இடத்துக்குள்ள கொண்டு போய் விட்டு அவங்க சௌகரியமா வந்துட்டு போனோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல உள்ளம் படைத்தவரை வாழ்த்துங்களேன். தென்காசி லைஃபுக்காக ஜஸ்டின் துரையுடன் செங்கோட்டை ஷேக் முஹைதீன்.